அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பித்ரு தோஷம் நீங்கள் என்ன பரிகாரம் அமாவாசை நாளில் செய்யலாம், வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன, அன்றைய நாளில் நம்ம என்ன செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜேஷ்ட அமாவாசைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை நாள் ரொம்பவே முக்கியமான நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய இந்த நாளில் வட் சாவித்ரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி விரதம் இரண்டுமே கடைபிடிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அமாவாசை திதி என்பது முன்னோர்கள் வழிபடுவதற்குரிய திதியாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு வருஷத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் ஆடி, தை மற்றும் மகாயால அமாவாசைகள் மட்டும் இல்லாமல் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிகவும் முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசை என்று பெயர் இருக்குதுங்க. இந்த அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா சனி தேவனின் ஜெயந்தினும் அழைக்கப்படுதுங்க. வருகின்ற ஜேஷ்ட அமாவாசை நாளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், கருப்பு எள் போன்றவற்றை சமர்ப்பணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே முக்கியமாகுங்க. அமாவாசை நாளில் அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய வேருக்கு நீர் ஊற்றி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜேஷ்ட அமாவாசை மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. மே 26ஆம் தேதி காலை 11:31 மணிக்கு திதி தொடங்கி மே 27ஆம் தேதி காலை 9:09 மணி வரை அமாவாசை திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஜேஷ்ட அமாவாசை வருவது ரொம்பவே சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் நம்பப்படுதுங்க. அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா வட் சாவித்ரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதியில் நீராடி தியானம் செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அளவற்ற பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
வைகாசி அமாவாசை, அதாவது ஜேஷ்ட அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க என்பதால் அன்றைய நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய தர்ப்பணம், பித்ரு பூஜை ஆகியவற்றால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் ஆத்மா நம்மை வாழ்த்துன்னு சொல்லலாங்க. அப்படி முன்னோர்களுடைய ஆத்மா நம்மளை வாழ்த்தும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷ பாதிப்புகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே தீராத கடன் பிரச்சனையால் துன்பப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபராசியின் உச்சத்தில் இருப்பாருங்க. சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் ரிஷபராசியில் இருப்பதாகவும் சொல்லலாங்க. அதாவது கிரகங்களின் ராஜா, ராணி மற்றும் இளவரசன் மூவரும் ஒரே ராசியில் இருப்பாங்க. இந்த மூன்று கிரகங்களும் ஒரே ராசியில இருப்பதால இது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் மற்றும் புதன் இணைவதால புதாத்திய யோகம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. சனி ஜெயந்தி அன்று சனி கிரகம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு குருவின் ராசியான மீனத்தில் இருப்பது ஒரு சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறக்கக்கூடாதுங்க. இப்படி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வளமாக்கி வாழ செய்யக்கூடுன்னு சொல்லலாங்க. அதே போல் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 96 தர்ப்பணங்கள் கொடுக்கலாங்க. மாதந்தோறும் வருகிற அமாவாசை, ஒவ்வொரு மாதமும் வருகிற தமிழ் மாத கிரகங்கள், புரட்டாசி மகாயால பட்சத்தின் காலங்கள் என முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாட்களாகவும் சொல்லலாங்க. வருஷத்தில் 96 நாட்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நாட்களாகவும் சொல்லலாங்க. அமாவாசை என்பதே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து தீப தூபங்கள் காட்டி ஆராதனை செய்யலாங்க. அது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சோமவாரம்னு சொல்லப்படும் திங்கட்கிழமை நாட்களில் அமாவாசை வருவது ரொம்பவே சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் மறக்காமல் முன்னோர்களுக்கு ஆராதனை செய்யுங்க. அன்றைய நாளில் முன்னோர்களுடைய படத்துக்கு மாலை போடுங்க. அவர்களுக்கு பிடித்த உணவை நெய்வேத்தியமாக படைத்து காகத்துக்கு சாதம் வைங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு 4 பேருக்கு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் அல்லது சாம்பார் சாதம் என எதுவாக இருந்தாலும் சரி ஒரு 4 பேர் இல்லைன்னா ஒரு 5 பேருக்கு தானம் கொடுங்க. அது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி தானம் கொடுப்பதன் மூலமாக வீட்டில் இது வரைக்குமே இல்லாத நிம்மதியும் சந்தோஷமும் இனி இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக இது வரைக்குமே நம்மளை பிடிச்சிட்டு இருந்த தரித்திரம் விலக்கி வாழ்க்கையில் ரொம்ப செல்வ செழிப்பு ஏற்படுன்னு சொல்லலாங்க.
அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக 7 தலைமுறைகளை காக்குங்க. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் முறையாக கடைபிடிச்சிட்டு வராரோ அவருக்கு எந்த ஒரு கிரகமும் ஒன்றும் செய்துவிட முடியாதுங்க. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்குதுங்க. குலதெய்வ வழிபாடுகளில் குலதெய்வ வழிபாடு என்பது அவர்களுடைய முன்னோர்கள் பல தலைமுறைகளாய் வழிபட்டு வந்த தெய்வமாகுங்க. குலம் என்றால் குடும்ப பாரம்பரியம் என்று பொருளாகுமா. அதே போல் அமாவாசை நாளில் பூஜை அறையில் நீங்கள் காமாட்சி விளக்கை பயன்படுத்தலாங்க. விளக்கின் திரி பார்த்திங்கன்னா கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக இருக்க வேணுங்க. இந்த திசையில் திரி எரியும் போது குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. வீட்டை நன்றாக சுத்தம் செய்து நறுமண வாசனை வருமாறு வைத்து கொள்ள வேணுங்க. அதே போல் பூஜை அறையில் பார்த்திங்கன்னா கோரமாக, அதாவது ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய படங்களை வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. அவ்வாறு செய்வது ரொம்பவே தவறான செயலாகுங்க. அப்படி உக்கரமாக இருக்கக்கூடிய தெய்வ படங்களை வீட்டில் வச்சோம்னா அந்த தெய்வங்களை சாந்தப்படுத்துவது ரொம்பவே கடினமான ஒன்றாகுங்க. நீங்கள் சிலை வழிபாட்டை வீட்டில் அனுமதிக்க கூடாதுங்க. வீடுகளில் சிலை இருக்கக்கூடாதுங்க. அமாவாசை நாளில் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் விளக்கெண்ணெய் ஊற்றி 2 மண் விளக்கு ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை கோவிலில் இருக்கக்கூடிய சூலாயத்தில் குத்தி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே விரைவில் தீர்ந்து விடுங்க. அமாவாசை நாளில் இந்த குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதாகுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியம்னு சொல்வதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய குலதெய்வம் தாங்க அவர்களுக்கு நன்மையை செய்யுங்க. வேறு எந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலும் குலதெய்வம் வழியாக மட்டுமே அனைத்தும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. குலதெய்வத்தை எவர் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபட்டுட்டு வராங்களோ அவர்களுக்கு வேண்டுகின்ற வரம் அனைத்துமே கிடைக்குங்க. ஒருவர் எவ்வளவு பூஜைகள் செய்தாலும் எத்தனை பரிகாரம் செய்தாலுமே குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லைன்னா எந்த ஒரு தெய்வ அனுகிரகமும் கிடைக்காதுங்க. அதனால தான் குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடுன்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாள் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு சிதார்த்தம், பிண்டதானம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்வதால் நமக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதியில் முன்னோர்களை வழிபடுவது, விரதம் இருப்பது, புனித நதிகளில் நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது ஆகியவை சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அதுலேயும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா பலவிதமான துன்பங்களை போக்கக்கூடியதுங்க.
அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் அன்று மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வாயு ரூபத்தில் தங்களுடைய வீட்டுகளுக்கு முன்னோர்கள் வருவதாகவும் சொல்லலாங்க. அந்த சமயத்தில் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது சந்ததியினர் தங்களை நினைத்து தங்களுக்கு தர்ப்பணம், பித்ரு பூஜை போன்றவற்றை செய்திருப்பதை கண்டு மன மகிழ்ச்சி அடைந்து தங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு ஆசி வழங்குவாங்கன்னு சொல்லலாங்க. இப்படி முன்னோர்களுடைய ஆத்மா மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய அடைய அவர்கள் முக்தி நிலையை அடைவாங்களாம். அதோடு அவர்களின் குடும்பமும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்ததாக இருக்குன்னு சொல்லலாங்க. இதனால தான் அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்ய வேணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.